Hello friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். முதல்ல வந்து குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி, பிரியாணி இலை ஒன்று சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த ஆயிலில் அந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம், லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வர வதக்கிக்கிறேங்க. அடுத்து இது கூட ஒன்று டு ரெண்டு தக்காளி இந்த குருமாக்கு சேர்க்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸு உருளைக்கிழங்க தோலோடையே நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தோல் வேணாட்டினா உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு நிமிஷம் இந்த ஆயிலில் வதக்குனதுக்கப்புறம் குக்கரை மூடி வைங்க. விசில்லாம் போடாதீங்க, லைட்டாக மூடி வைங்க. மசாலா அரைச்சிக்கலாம். கால் கப்பு தேங்காய், மூணு முந்திரி, மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே கசகசா கால் டீஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். முந்திரி அதிகமாக இருந்தால் முந்திரியே சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் அரைச்ச அந்த தேங்காய் மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த பச்சை வாசனை போகும் வர இஞ்சி நான் போட்டு வதக்கிருக்கிறனால வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவு தண்ணி வேணுமோ குருமாக்கு அந்த அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து விசில்லாம் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கமகமன்னு வாசனையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போதும் அருமையாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.